அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் பிராக்டிஸ்னர் மற்றும் ஆர்ஆர் ரீடர், LIFE CENTRE ராஜபாளையத்தில் இருந்து. இந்த வீடியோவில் ஒரு சகோதரி ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க கொஷின், unhealedtrauma அப்படிங்கிறது ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து பாதிக்குமா? அப்படி பாதிச்சது அப்படின்னா அதுதான் அன்ஹீல்டு ட்ராமாவோடைய ஒரு எக்ஸ்பிரஷனாக எனக்குள்ளே வந்து போகுது, ஒரு சஃபரிங்காக எனக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. இது ரொம்ப வந்து ஒரு எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேள்வி தான். ஸோ அந்த ட்ராமாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க நம்மளோட செஷன்லேயே, எனக்கு அந்த ட்ராமாலாம் இல்லை, நான் அதுலேருந்து எப்போவே வெளியே வந்துட்டேன், கடந்து வந்துட்டேன் அப்படின்னு வாயளவில் சொல்லுவாங்க. பட் அது இமோஷ்னலாக அவங்கள அது ட்ரிகர் பண்ணுது, அது எந்த மாதிரிலாம் அந்த ட்ரிகர் இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் இந்த முழு வீடியோவை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் சொல்லுவோம்ல, நம்ம இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னே எனக்கு தெரியல, ஏன் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே மாட்டேங்காங்கன்னு தெரியல, மனசுக்குள்ளெல்லாம் நிறைய அன்பு பாசம் இருக்கான்னு ஏன் வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க, இவங்களை புரிஞ்சுக்கவே முடியல. ஸோ அது எல்லாத்துக்கும் என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ முழுசாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். So first thing, unhealed trauma அப்படிங்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்பயோ நமக்கு ஒரு சின்ன வயசுல நம்ம மனதை பாதிக்கிற மாதிரி, மனம் உடல் ரெண்டையுமே பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஃபிசிக்கலாக அந்த ஊண்டோ இல்லை அந்த விஷயமோ நம்ம கடந்து வந்த மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துலயே நம்ம மனமானது என்ன ஆகிடும் அப்படின்னா அங்கேயே தங்கிடும். ஐயோ, இப்போ ஒரு குழந்தைங்கள ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா திருப்பி திருப்பி சொல்லுவாங்கல்ல, நான் இங்கே விழுந்தேன், அந்த இடத்துல எனக்கு அடிச்சிருச்சுன்பாங்க. அப்புறம் வீட்டில் இருக்க பெரியவங்க அந்த இடத்த வந்து அடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு சமாதானமாகிறதையும் சந்தோஷப்படுறதையும் பார்க்க முடியும். இது ஃபிசிக்கலாக இருக்கும்போது ஒரு குழந்தைய நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்காக அடித்து, பாரு உன்னை ஹார்ம் பண்ண ஒரு விஷயத்த நான் அடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறது. இதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயும் நிறைய ஊண்டு வந்து ஆறாமல் அங்கங்கே இருக்கும். அதைத்தான் நம்ம வந்து healingtheinnerchild அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அந்த இன்னர் சைல்டை நம்ம ஹீல் பண்ணுவோம். அதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. இந்த வீடியோவில் எப்படியெல்லாம் அந்த innerchild வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் அதை எப்படியெல்லாம் ஹீல் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப பெரிய டாபிக் இது. ஸோ அப்போ அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறதும் நிறைய விதத்தில் வந்து நம்ம ஹீல் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் எக்ஸ்க்ளூசிவாக அது ஒரு வீடியோவாக வரும். ஸோ இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கனாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, ப்ளீஸ் do subscribe. அப்போ தான் அதுக்கடுத்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒன்று கூட நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸும் கிடைக்கும்.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒன், இந்த அன்ஹீல்டு ட்ராமாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த ஒரு ட்ராமாவிலேருந்து வெளியே வந்துட்டாங்க வாயளவில் சொன்னாலும் அது அன்ஹீல்டாக இன்னும் உள்ளேயே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுடைய நடைமுறை செயல்பாடுகள் என்னவாலாம் இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு தொட்டாலோ இல்லை வந்து ஒரு இன்டிமசியாக பிஹேவ் பண்ணாலோ பிடிக்காது. இது நிறைய கப்புள் கவுன்சிலிங்கில் அந்த நியூலி மேரிடாக இருக்கிற ஒரு ஃபேஸில் நிறைய பேர் இதை அட்ரஸ் பண்ணி நம்ம கேட்டிருக்கோம். தொட்டாலே ஒரு மாதிரி மூஞ்சி காமிக்கிறாங்க, இல்லை அப்படின்னா பக்கத்தில் போய் உட்காந்தாலே ரொம்ப தள்ளி போய் உட்காடுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு அன்ஹீல்டாக ஏதோ ஒரு ஹிடன் ட்ராமா அவங்களுக்குள்ள இன்னும் இருக்குது அப்படிங்கிறதோடைய வெளிப்பாடு தான் அது. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப இமோஷ்னலாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாத்துலேயும் இருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறது. ரொம்ப இமோஷ்னலாக வந்து நீங்கள் பக்கத்தில் கனெக்ட் ஆகிறவங்கள்ட்ட இருந்து தூரமாக விலகி போகிறது, அதுக்குள்ளேயே அவங்க போக மாட்டாங்க. ஸோ இந்த இமோஷ்னல் அவாய்டன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை அணுகிறதா இருந்தாலும் சரி ஒரு பயம் இருக்கும். அது ஏன், அதுக்கு வந்து ஒரு காரணமே சொல்லவே முடியாது அவங்களால. ஸோ அது மாதிரி ஒரு அன்னோன் ஃபியராக எந்த ஒரு விஷயம், ஒரு புது மனுஷனை சந்திக்கணும்னாலும் சரி, ஒரு இடத்துக்கு போகணும்னாலும் சரி, இல்லை பழக்கப்பட்டவங்களையே நம்ம திருப்பி சந்திக்கணும்னாலும் சரி, ஸோ ஒரு ஒரு இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கும் போதும் ஒரு இனம் புரியாத பயம் வந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களால வந்து அவங்களோட இமோஷன்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது. ஈவன் வந்து அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் பர்சன், ரொம்ப வருஷமாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறாங்க, இல்லை அவங்களோட அம்மாவோ அப்பாவோ சிப்ளிங்ஸோ எவ்வளோ க்ளோஸ்டாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் இவங்க வந்து அவங்களுடைய மனம் திறந்து பேசுறதுன்னு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்த பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஒரு ஸ்பேஸை எடுத்துக்கவே மாட்டாங்க. கொடுத்தாலும் கூட அதை வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கான்செப்டே அவங்களுக்குள்ள தோணவே தோணாது. இவங்க நம்மக்கிட்ட க்ளோஸாக இருக்காங்க, மனசு விட்டு இவங்க கிட்ட நம்ம பேசணும், ஓப்பன் அப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு வராது. இதை வந்து அவங்க வேணுக்குன்னே செய்யாமல் இல்லை, நிறைய பேர் நம்மளோட செஷனில் கிளைண்ட்ஸ் சொல்கிறது, அதாவது குறிப்பாக அம்மா வந்து பொண்ணை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, இல்லைன்னா பையனை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, நான் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன், ஆனால் என்னமோ வாய் திறந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, மித்த விஷயம் எல்லாம் பேசினாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து எவ்வளோ கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து அன்ஹீல்டு ட்ராமாவோடைய ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ரொம்ப க்ளோஸ்னஸ்ஸாக யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு பவுண்ட்ரி இருக்கும். அந்த பவுண்ட்ரிக்குள்ளே யார் உள்ளே வர பார்த்தாலுமே வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. நல்லா பேசிகிட்டே இருக்கிறது, ஒருத்தர் க்ளோஸாக வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள்ட்ட இருந்து ரொம்ப விலகி போகிறது. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த கோஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஈஸியாக பண்ணுவாங்க. திடீர்னு வந்து ஒரு ஃபோன் பண்ணாமல் பேசாமல் அவங்களோட லைஃப்ல இருந்து மொத்தமாக அப்படியே வேனிஷ் ஆன மாதிரி ஒரு ஸ்டேஜை வந்து கொடுக்கறது வந்து இதனால தான். இது எல்லாமே அவங்க சைடில் ஒரு அன்ஹீல்டு ட்ராமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஈஸியாக எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அவங்க வந்து ட்ரிகர் ஆயிடுவாங்க. அவங்க ஈஸியாக ட்ரிகர் ஆவாங்க.
சாதாரண கான்வர்சேஷனாக போகிறது கூட ஒரு சின்ன வார்த்தை, அது மித்தவங்க யாருக்குமே அது தப்பாக தெரிஞ்சுக்காது. பட் அவங்களுக்கு மட்டும் அது இமோஷ்னலாக அவ்வளோ ஹர்ட் ஆகி அப்படியே வார்த்தைகளை தெறிக்க விடுற அளவுக்கு பேசக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இது ஒரு வகை. அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது ட்ரிகரிங் சுச்சுவேஷன்ல அந்த இடத்துல இருந்தே காணாமல் போயிடுறது, எங்கே வேற எங்கேயாவது போயிடுறது. ஒரு சீரியஸ் டாக் போகும்போது அதுக்குள்ளே என்ட்ராக விருப்பமே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் ஆகிறதும் அன்ஹீல்டு ட்ராமாவுடைய ஒரு வெளிப்பாடு தான். ஸோ அந்த நேரத்தில் தான் நினைப்போம், பேசிகிட்டே இருக்கும் போதே எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட பயங்கரமாக ட்ரிகர் ஆகுறாங்க. இது ரெண்டுமே வந்து அன்ஹீல்டு ட்ராமா அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இவங்க கிட்ட ஒரு அன்ஹெல்தியான டிபெண்டன்சி வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அன்ஹெல்தி டிபெண்டன்சி அப்படின்னா என்னன்னா ரெண்டு விதமாக இதை நம்ம பார்க்கலாம். ஒன்று, யாரையாவது சார்ந்தே எப்பயுமே இருக்கிறது. அவங்க இவங்க கூட இல்லை அப்படின்னா ரொம்ப அவங்க உடஞ்சி போயிடுவாங்க. ஸோ இது ஒரு அன்ஹெல்தியான டிபெண்டன்சி. அவங்க இல்லைன்னா நான் இல்லைங்கிற அளவுக்கு ஒரு டிபெண்டன்சி வச்சுருப்பாங்க. இல்லை அப்படின்னா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்க டிபெண்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த டிபெண்டன்சியை காமிச்சிக்க கூடாது, வெளியில தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்கிறதா நினச்சி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க உடஞ்சி போவாங்க. எப்படின்னா ஒருத்தரை வந்து டெய்லி அவங்க நம்ம கூடயே இருக்கணும், இருந்தால் தான் நான் சேஃபாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். பட் அவங்க கூட பழகுறவங்க கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு சேஃப்டி பண்ணணுமோ இல்லை வந்து இவங்களுக்கு ஒரு சேஃப்கார்டாக நான் இருக்கிறேங்கிற அர்த்தத்துலேயே அவங்க பழகிருக்க மாட்டாங்க. பட் இவங்க நினைக்கிறது எப்படின்னா இவங்க இருந்தால் நான் சேஃபாக ஃபீல் பண்ணுறேன், இவங்க இல்லைன்னா நான் ரொம்ப சஃபர் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த அந்த டிபெண்ட்டாக ஆகுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து வெளியில காமிச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன மாஸ்க் போட முடியுமோ எல்லாமே போடுறது. நம்மளோட மலர் மருந்துல சொல்லணும் அப்படின்னா அக்ரிமோனி கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அவங்களோட விஷயங்களை வந்து மாஸ்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டிபெண்டன்சி வந்து இருக்கும். பட் அந்த டிபெண்டன்சி வெளியே தெரியாத அளவுக்கு கூட மாஸ்க் பண்ணுவாங்க. இது நிறைய கேசஸ் பார்க்கும்போது இந்த ஒரு விஷயத்த எனக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சிச்சு ஒரு சில கேசஸில். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்மளோட இருக்கக்கூடிய நபர்கள், நம்மளோட சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கவங்க எதுக்காக இதை பண்ணுறாங்கன்னே தெரியல, ஏன் இப்படி பண்ணுறாங்களே தெரியல அப்படின்ற ஒரு காரணம் வரும்போது பின்னாடி அதில் மறைஞ்சு நிற்கிற ஒரே விஷயம் என்னன்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அன்ஹீல்டு ட்ராமா இருக்குது அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். ஸோ இப்போது அந்த அன்ஹீல்டு ட்ராமாவை ஹீல் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் வரும். கண்டிப்பாக ஹீல் பண்ண முடியும். இதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. சம்மந்தப்பட்டவங்க அந்த டெக்னிக்ஸை பண்ணலாம். இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு அன்ஹீல்டு ட்ராமா இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணும் பட்சத்தில் நான் அடுத்து சொல்ல போகிற வீடியோவில் நிறைய டெக்னிக்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த டெக்னிக்கில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில டெக்னிக்ஸை எடுத்து கொடுத்து சப்போர்ட் பண்ணலாம். இல்லை அவங்க சுயமாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு முடியலை அப்படின்னா அதுக்கு தான் நம்ம செல்ஃப் க்ரூமிங் அப்படின்னு ஒரு செஷன் வச்சுருக்கோம். ஸோ செல்ஃப் க்ரூமிங் செஷனில் உங்களோட அன்ஹீல்டு ட்ராமாலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள் தான் அதில் ஃபுல்லாக நடக்கும். 1 on 1 session 2 hours இருக்கும். அதை தொடர்ந்து 40 days உங்களை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி அந்த விஷயத்தை செய்ய வச்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அது அந்த ரிசல்ட்டையும் கையில் எடுத்து கொடுத்துடலாம். 40 days நீங்கள் எங்களோட கோஆப்ரேட் பண்ணும்போது எந்த பிரச்சனையிலலாம் நம்ம மாட்டிகிட்டு இருக்கிறோம், எதெல்லாம் அன்ஹீல்டாக இருக்கோ அதெல்லாத்தையும் ஹீல் பண்ணி உங்களால் ஈஸியாக வெளியே வர வைக்க முடியும். அந்த சப்போர்ட் இந்த செல்ஃப் க்ரூமிங் செஷனில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த unhealedtrauma இருக்குது அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரி பயிற்சிகள் செய்கிறது மூலமாக இது வந்து ஈஸியாக வெளியே வர முடியும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் வீடியோ கொடுக்குறேன். உங்களுடைய தனிப்பட்ட மனநல ஆலோசனை மற்றும் மலர் மருத்துவ ஆலோசனை, ஆர்ஆர் ரீடிங், அப்புறம் இப்போது நம்ம வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் பாஸ்ட் லைஃப் பண்ணுறீங்களா, பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வந்து ஹிப்னோ கவுன்சிலிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சைக்கோ தெரப்பீஸும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் அதில் அடாப்ட் பண்ணிக்கலாம். அதில் தகவல்கள் உங்களுக்கு வேணும், இது என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அதே எண்ணை நீங்கள் அழைச்சி பேசலாம். நம்மளோட office time morning 10 to evening 4 PM வரைக்கும் தான். ஸோ இந்த டைம்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம்.